ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் 10, இரண்டாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். பிறங்கிய பேய்ச்சி முலை சுவைத்து உண்டிட்டு உறங்குவான் போலே கிடந்த இப்பிள்ளை மரங்கொள் இரணியன் மார்பை முன்கீண்டான் குரங்குகளை வந்து காணீரே குவிமுலையீர் வந்து காணீரே. பிறங்கிய பேய்ச்சி முலை சுவைத்து உண்டிட்டு உறங்குவான் போலே கிடந்த இப்பிள்ளை மரங்கொள் இரணியன் மார்பை முன்கீண்டான் குரங்குகளை வந்து காணீரே குவிமுலையீர் வந்து காணீரே. குரங்கு ஒன்றா தொடைன்னு அர்த்தம். எப்படி இருக்கு பாசுரம் அர்த்தம் பண்ணிக்கிற போது முன்னொரு காலத்தில் மூன்றாவது வரியில் இருக்கு முன். மரங்கொள் இரணியன் மார்பை கீண்டான். முற்காலத்திலே மரங்கொள் அறத்துக்கு ஆப்போசிட் துவேஷம் கொண்ட இவன் மீது எதிரி என்கிற சுபாவம் இருக்க இரணியன் மார்பை கீண்டான். முன்னொரு காலத்தில் கீண்டான். அதாவது நரசிம்மனாக இரணியனுடைய மார்பை முன்னொரு காலத்தில் கீண்ட அவனேதான் இப்பொழுது பிறங்கிய பேச்சு முலையை புரட்சிய முலை சுவைத்து. பிறங்கியன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப லட்சணமாக அழகாக இருக்கிற பிரகாசமாக இருக்கிற அப்படின்னு மற்றவர்கள் நோட் பண்ண முடியாது. ஆனால் கொடுமையாக மனசுக்குள்ளே வஞ்சனை தான், ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக அது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. பிறகியன அழகாக வந்த வஞ்ச எண்ணத்தோடு அழகாக வந்த பேச்சு முலை சுவைத்திட்டு பூதனையினுடைய முலையை சுவைத்திட்டு அமுது செய்து. அர்த்தமானது உங்களுக்கு. பிறங்கிய பேச்சு முலை சுவைத்து உண்டிட்டு உறங்குவான் போலே, ஒன்றும் அறியாது தூங்குவான் போல இருந்தான். உறங்குவான் போலே கிடந்த இப்பிள்ளை எப்படி படுத்து தூங்குற மாதிரி இருந்தான். அதாவது பேச்சு பூதனையின் முலையை சுவைத்திட்டு அவளுடைய உயிரையும் கொண்டு விட்டு உண்டு விட்டு ஒன்றும் தெரியாதவன் போல உறங்கி கிடந்தான் அப்படின்னு சொல்கிறார். இந்த பிறங்கிய மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சாதாரண அர்த்தம் பிரகாசமான, நம்மளுக்கு அர்த்தம் பண்ணிக்கலாம் லட்சணமாக பார்ப்பதற்கு அழகாக, ஆனால் வஞ்சனையோடு வந்த பேச்சு அப்படிலாம் நம்ம சேர்த்துக்கணும். இந்த பிள்ளை என்ன பண்ணுறான், அவனுடைய குரங்குகளை அவன் எப்படி இருந்தான், உறங்குவான் போலே கிடந்த இப்பிள்ளை, ஒன்றுமறியாத குழந்தை மாதிரி தூங்கி கிடந்த இந்த பிள்ளையினுடைய குரங்குகளை வந்து காணீரே. குரங்குகள்னா திருத்துடைகளை வந்து பாருங்கள். குவி முலையீர் வந்து காணீரே. குவிந்த தனங்களை உடைய பெண்களே வந்து பாருங்கள். அது பார்க்குறவாளையும் அழகுபடுத்தணும். பார்க்குற பொருள் அழகாக இருக்குன்னு சொன்னால் உத்தரம் போகாது. அதனால் அப்படி எழுதியிருக்கார் பெரியாழ்வார். அவர் பார்க்க கூப்பிடுறவாளையும் வர்ணிக்கிறார். அவசரம் படிக்கலாமா? பிறங்கிய பேய்ச்சி முலை சுவைத்து உண்டிட்டு உறங்குவான் போலே கிடந்த இப்பிள்ளை மரங்கொள் இரணியன் மார்பை முன்கீண்டான் குரங்குகளை வந்து காணீரே குவிமுலையீர் வந்து காணீரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
மிஷினுக்கு போகணும்ப்பா.